மேலதிக நேர வேலை நிறுத்தத்துக்கு தயாராகும் தபால் ஊழியர்கள். விசா விதிமுறைகளை மீறிய பத்து வெளிநாட்டவர்களை நாடு கடத்த திட்டம். ரயில்வே மீது தேசிய கணக்காய்வு அலுவலகம் குற்றச்சாட்டு. வவுனியா கூமாங்குளத்தில் மரணித்தவரின் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை வெளியாகியது. ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி நாடு தழுவிய தபால் நிலையங்கள் மற்றும் நிர்வாக அலுவலகங்களில் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் மேலதிக நேர வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் தபால் துறையில் முறையான ஆட்சேர்ப்பு நடைபெறவில்லை என்பது இந்த போராட்டத்தின் முக்கிய காரணமாக கூறப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட பணியாளர் பற்றாக்குறை தற்போதைய ஊழியர்கள் மீது அதிக வேலைப்பளு மற்றும் மேலதிக நேர பணி அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணி ஆட்சேர்ப்பு உள்ளிட்ட நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. சுற்றுலா விசாவில் நாட்டுக்குள் நுழைந்து தொழிலில் ஈடுபட்ட பத்து வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மூன்று பகுதியில் அமைந்துள்ள மசாஜ் நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் நேற்று மாலை நடாத்திய சிறப்பு சோதனையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் சுற்றுலா விசாக்களில் நாட்டுக்குள் நுழைந்திருந்தனர். இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்பது வயதுக்குட்பட்ட பெண்களில் ஆறு தாய் நாட்டினர், மூன்று வியட்நாமிய நாட்டினர் மற்றும் ஒரு சீன நாட்டவர் அடங்குவர். கைது செய்யப்பட்ட குழுவினர் தற்போது மெரிகானா தடுப்பு மையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களை உடனடியாக அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்துவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ரயில்வே தகவல் தொடர்பு அமைப்பை மேம்படுத்தும் திட்டம் தற்போது திறம்பட செயல்படுத்தப்படவில்லை என்று தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. ரயில்வே சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கில் ரயில்வே தகவல் தொடர்பு அமைப்பை நவீனமயமாக்கும் திட்டம் இரண்டாயிரத்தி இருபது நவம்பரில் நிறைவடைந்தாலும் இந்த திட்டம் எதிர்பார்த்த பலனை அடையவில்லை என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ரயில்வே தகவல் தொடர்பு அமைப்பை நவீனமயமாக்கும் திட்டத்தின் செயல்திறன் தணிக்கையை அறிவித்து தேசிய கணக்காய்வு அலுவலகம் இதை அறிவித்துள்ளது. ரயில்வே தகவல் தொடர்பு அமைப்பை நவீனமயமாக்கும் இந்த திட்டம் நாடு முழுவதும் ரயில்வே சேவையின் செயல்திறனை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்பட்டுள்ளது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பு காரணமாகவே மரணம் அடைந்துள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயக்கரத்னே நேற்று தெரிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து மரணமடைந்திருந்தார். இதன்போது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரே குறித்த மரணத்துக்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீதும் தாக்குதல் நடாத்தப்பட்டது. மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அந்த பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடாத்தியதாகவும் அதில் ஐந்து போலீசார் காயமடைந்ததுடன் போலீசாரின் இரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கப்ரக வாகனம் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் மரணித்த ராமசாமி அந்தோணி பிள்ளை என்பவரின் உடற்கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயக்கரத்னே முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயங்கள் எதுவும் இல்லை எனவும் வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுகின்றது எனவும் இதயத்தின் முன்புற பகுதியில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுகின்றது எனவும் இதயத்தின் தசைப்பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்புக்கு ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் மாரடைப்பு காரணமாகவே அவர் மரணமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நிறுவன பராமரிப்பு பாதுகாவலரின் கீழுள்ள குழந்தைகள் மற்றும் வீதியோர குழந்தைகளுக்கு ஐயாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்படும் என்று மகளிர் மற்றும் சிறுவர் அலுவல்கள் அமைச்சர் சரோயா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த திட்டத்தின் மூலம் ஒன்பதனாயிரத்து நூற்று தொன்னூற்றி ஒரு குழந்தைகள் பயனடைவார்கள் என்று அவர் இதன்போது நம்பிக்கை வெளியிட்டிருந்தார். பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காக ஜனாதிபதி போட்ட திட்டத்தை அரசியலமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளார்கள் என பிவிதுரு ஹெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார். தலைமை கணக்காய்வாளர் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் பதவி நிலை அடிப்படையில் தர்மபல காமன்பில என்பவர் உள்ள நிலையில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தனது களனி பல்கலைக்கழகத்தில் நண்பரை இந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளார். அரசியல் அமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபாரிசு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபாரிசை அரசியலமைப்பின் மூன்று சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டது. மழைக்கு கூட கணக்காய்வாளர் திணைக்களத்தின் பக்கம் ஒதுங்காத ஒருவரை பல்கலைக்கழக நண்பர் என்ற காரணத்துக்காக தலைமை கணக்காய்வு அதிபதியாக நியமிக்கும் முயற்சியை அரசியலமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளனர். இந்த மூவரின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாய் மாதம் மூன்றாம் திகதியுடன் நிறைவடையும். இதன் பின்னர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பதில் தலைமை கணக்காய்வாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி செயற்பாடு முறையற்றது, அரசாங்கத்தின் முறையற்ற போக்கினை நாட்டு மக்கள் அவதானிக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார்.
மேற்கிந்திய தீவுகள் அணி ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இரண்டாவது மிக குறைந்த ஓட்டங்களான இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து வரலாற்று சரிவை சந்தித்தது. போட்டியின் நாணய சுழற்சியில் வென்று முதலில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலியா அணி மேற்கிந்திய தீவுகளின் வேகப்பந்து வீச்சாளரான சமர் ஜோசப் மற்றும் ஜெய்டன் சில்ஸ் ஆகியோரின் அபார பந்து வீச்சில் நூற்றி எண்பது ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. பதிலுக்கு தனது முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி சாய் ஹோப் மற்றும் ராஸ்டன் சேஸ் ஆகியோரின் பங்களிப்புடன் நூற்று தொண்ணூறு ஓட்டங்கள் எடுத்து பத்து ஓட்டங்கள் முன்னிலையில் பெற்றது. மிட்செல் ஸ்டார்க் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அதன்படி இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி முன்னூற்று ஒரு ஓட்டங்களை எடுத்து மேற்கிந்திய தீவுகளுக்கு இருநூற்று தொன்னூற்று ஒரு ஓட்டங்கள் இலக்கு நிர்ணயித்தது. இதற்கமைய மூன்றாம் நாளில் ஆஸ்திரேலியாவின் வேகப்பந்து வீச்சாளர்களின் ஆதிக்கத்தால் இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் மேற்கிந்திய தீவுகள் அணி இழந்தது. மிட்செல் ஸ்டார்க் ஆறு விக்கெட்டுகள் ஒன்பது ஓட்டங்கள் என்ற அபார பந்து வீச்சினூடாக ஆட்டநாயகன் விருது பெற்றார். ஸ்காட் போலன் ஹெட்ரிக் சாதனை படைத்தார். இதன்படி ஆஸ்திரேலிய அணி நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இரண்டுக்கு பூஜ்ஜியம் என தொடரை கைப்பற்றியது. மேற்கிந்திய தீவுகளின் இருபத்தி ஏழு ஓட்டங்கள் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஆறில் தென்னாப்பிரிக்காவின் இருபத்தி ஆறு ஓட்டங்களுக்கு அடுத்தபடியாக டெஸ்ட் வரலாற்றில் இரண்டாவது மிக குறைந்த ஓட்ட எண்ணிக்கையாகும். இந்த வெற்றியினூடாக ஆஸ்திரேலியா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தை தக்க வைத்துள்ளது.